முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி தமிழகம் முழுவதும் நடைபெற்று வரும் கோமாரி நோய் தடுப்பு முகாம்களில் கால்நடைகளுடன் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்து வருகின்றனர். தமிழகத்தில் கால்நடைகளை நோய் தொற்றின்றி ஆரோக்கியத்துடன் பராமரிக்கும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி கோமாரி நோய் தடுப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக 11வது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி முகாம்கள் நேற்று முதல் தொடங்கியுள்ளன. வரும் 21ஆம் தேதி வரை நடைபெறும் இம்முகாம்களில் தமிழகம் முழுவதும் கால்நடைகளுக்கு கோமாரி தடுப்பூசிகள் போடப்படுகின்றன. நாமக்கல் மாவட்டம் காதப்பள்ளி ஊராட்சியில் நடைபெற்ற கோமாரி நோய் தடுப்பு முகாமில் ஏராளமானோர் தங்கள் கால்நடைகளுக்கு தடுப்பூசிகளை போட்டுச் சென்றனர். இதற்காக முதலமைச்சருக்கு கால்நடை வளர்ப்போர் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
ஊரில் வந்து ஒரு 200 மாடுகள் இருக்குது. அதுக்கு வந்து எல்லா இதுக்கும் வந்து தடுப்பூசி போட்டு அது எங்களுக்கு வந்து ரொம்ப ஊக்குவிக்கிறாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தமிழக அரசுக்கும் நாங்கள் முதல்வர் அவர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
பால் பண்ணை வளர்ச்சிக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி அடிக்கடி இது பண்ணுறனால, இந்த மாதிரி முகாம்லாம் நடத்துறதுனால கால்நடை நோய் வராமல் நல்லபடியாக தடுக்கலாம். தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் நாங்கள்.
திருச்சி மாவட்டத்தில் 14 ஊராட்சிகளில் நேற்று தொடங்கியுள்ள கோமாரி நோய் தடுப்பூசி முகாம்கள் வரும் 21ஆம் தேதி வரை நடைபெறுகின்றன. இதற்காக 64 குழுக்கள் அமைக்கப்பட்டு மாவட்டம் முழுவதும் 3,29,000 கால்நடைகளுக்கு தடுப்பூசிகள் போடப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. விழுப்புரம் அருகே ஆச்சாரங்குப்பம் கிராமத்தில் நடைபெற்ற முகாமில் ஏராளமானோர் கால்நடைகளுக்கு கோமாரி தடுப்பூசிகளை போட்டுச் சென்றனர். தங்கள் கிராமங்களுக்கே நேரடியாக வந்து விலையில்லாமல் கோமாரி நோய் தடுப்பூசிகளை போட நடவடிக்கை மேற்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பயனாளிகள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
முகாம் மூலமாக டாக்டருங்க எல்லாரும் எங்கள் கிராமத்துக்கு வந்து மாடுகளை பார்த்து பரிசோதனை செஞ்சு தடுப்பூசியெல்லாம் போடுறாங்க. எங்கள் கிராமத்தில் இது மாதிரி போகிறது ஒரு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இதனால் முதலமைச்சர் அம்மாவுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் கோமாரி நோய் தடுப்பூசி மருந்துகள் வழங்கப்பட்டு கால்நடைகளுக்கு தடுப்பூசி போடும் பணி தொடங்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் வரும் 21ஆம் தேதி வரை 70,350 கால்நடைகளுக்கு தடுப்பூசிகள் போட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.